Hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை கசாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைந்த இந்த முருங்கைக்கீரை கசாயம் குடித்தோன்னா சளி இருமல் பிரச்சனை, தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு எல்லாமே நீங்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, 4 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன், 2 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், 3 டம்ளர் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் டீ குடிப்போம் இல்லையா, அதில் வந்து 3 டம்ளர் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பூண்டு இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த 4 பல்லு பூண்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம வச்சுருக்க மிளகுத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, இது மூணுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நாம் எடுத்து வச்சுருக்க 3 டம்ளர் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸில் வச்சுருங்க. இது 2 நிமிஷம் அளவு தான் கொதிக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு கசப்பு எடுத்துரும். ஏன்னா இது கீரைன்றதுனால கசப்பு எடுத்துரும். ஸோ இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த கொதிச்சிருக்கு பாருங்கள். இந்த இலைகளெல்லாம் நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த இலைகளை மட்டும் எடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி அப்படியே இருக்கட்டும். இதை நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. அரைச்ச மிக்சர் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த அளவுக்கு அரைச்சா போதுமானது. இப்போது இது இந்த மிக்சரை வந்து நம்ம தண்ணியில் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைந்திருக்குங்க. நீங்கள் முருங்கைக்கீரை பற்றி தனியாக நீங்கள் ஸ்டடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதில் இல்லாத சத்துக்களே இல்லை. இது ஒன்று போதும். இது சளிக்கு மட்டும் மருந்து இல்லைங்க, நம்மளுக்கு இம்யூன் பூஸ்ட் பண்ணுது. ஏகப்பட்ட விட்டமின் சத்து இருக்குது. ரத்த சோகை இருக்கிறவங்களாம் இந்த கீரையை சேர்த்துக்கலாம். வாரத்தில் 3 வாட்டி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு அதிகரிக்குங்க. இது ரொம்பவே நல்லது உடம்புக்கு. சின்ன குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கலாம். சில பேர் வந்து பச்சையாக அரைச்சி குடிப்பாங்க. பட் அது வந்து உங்களுக்கு வெகுட்டும். இது போல் நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வெகுட்டாது. இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். உண்மையாகவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை டெய்லி ட்ரை பண்ணுவீங்க. பட் இது வந்து வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். காலையில் எழுந்தவுடனே வெறும் வயிற்றுல இதை குடிச்சிருங்க ஒரு டம்ளரு. நீண்ட நாள் சளி இருமல் குணமாகணும் அப்படின்னா இந்த கசாயம் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ குழந்தைகள்லேருந்து முதியவர்கள் வரைக்கும் இதை கண்டிப்பாக வந்து பயன்படுத்தலாம். இது போல் இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. நாள் சளி இருமல் குணமாக இந்த ரெமெடி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். 100% இது உண்மை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணணும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை குடிக்கலாம், தப்பே கிடையாது. இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைந்திருக்கு. நீங்கள் இது குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் உங்களுக்கு 100% கிடச்சிரும். ஸோ டெய்லி கூட குடிக்கலாம், தப்பே இல்லை. பட் வெறும் வயிற்றில் குடிக்கணும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.